நண்பர் அஸ்கர் அலி அவர்கள் எழுதிய திராவிடம் டூ பாயிண்ட் ஓ என்கிற இந்த அருமையான நூல் வெளியீட்டினுடைய நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்து நூலை வெளியிட்டு விடைபெற்று சென்றிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அருமை சகோதரி கனிமொழி அவர்களே நூலை பெற்றுக்கொண்டு அரங்கில் அமர்ந்திருக்கிற அருமை நண்பர் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் எம் எம் அப்துல்லா அவர்களே உரையாற்றி அமர்ந்திருக்கிற பேராசிரியர் ஜெயரஞ்சன் அவர்களே அருமை நண்பர் நியா ஆண்டனி அவர்களே செந்தில்வேல் அவர்களே தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற பேராசிரியர் மஞ்சுளா அவர்களே அருமை மார்க்க அறிஞர் சதீதுத்தீன் பாக்கவி அவர்களே அரங்கு முழுவதும் நிறைந்திருக்கிற பெரியோர்களே தாய்மார்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மிக முக்கியமான ஒரு நூல் நூல் வெளியீட்டு விழாக்கள் இன்றைக்கு பெரும்பாலும் ஆட்கள் இல்லாமல் நடக்கின்றன ஆனால் அரங்கு நிறைந்து ஒரு நூல் வெளியீட்டு விழா நடக்கிறது என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருகிறது ஆறுதலை தருகிறது நம்பிக்கையை தருகிறது ஒரு புதிய உத்வேகத்தையும் தருகிறது சிறுநூல்தான் ஆனால் சிறு நூலை கொண்டு வந்திருப்பவர்கள் யார் என்று ஆண்டனி சொன்னார் அதுதான் ஒரு சிலிர்ப்பை தந்தது அஸ்கர் அலி அவருடன் நட்புக்குரியவர்களாக இருப்பவர்கள் சமூகத்தில் பெரிய மனிதர்களாக இருக்கிறோம் ஆனால் அஸ்கர் யார் என்று கேட்டால் அவர் ஒரு சிறு வணிகர் அவர் நூலை எழுதியிருக்கிறார் நூலை யார் வெளியிட்டிருக்கிறார் பதிப்பித்திருக்கிறார் செலவு செய்து பதிப்பித்தவர் ஒரு ஓட்டுனர் முடி திருத்தும் நிலையங்களிலும் தேநீர் கடைகளிலும் வளர்ந்தது திராவிட இயக்கம் என்று சொல்லுவதே அது அப்படியே இன்னும் அந்த எளிய மனிதர்களின் கைப்பிடிக்குள் தான் இருக்கிறது என்பதனுடைய ஒரு சான்று இந்த மேடை எளிய மனிதர்கள்தான் இந்த இயக்கத்தை வலுவோடு வைத்திருக்கிறார்கள் உயிர்ப்போடு வைத்திருக்கிறார்கள் அவர்களால் தான் இந்த இயக்கம் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது எனவேதான் இந்த இயக்கத்தை ஆதிக்க சக்திகளால் அதிகாரம் மிக்க சக்திகளால் எதுவும் செய்ய முடியவில்லை அந்த எளிய மனிதர்களை போய் கட்சிக்கு சேர்த்துவா என்று கட்சிகள் கட்டளையிடுகின்றன திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் மக்களிடம் போகிறது நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் மக்களிடம் போகிறோம் பல்வேறு கட்சிகளும் மக்களிடம் போய் நம்முடைய சாதனைகளை சொல்லி நாம் பயணப்பட்டு வந்த தடத்தை சொல்லி நம்முடைய எதிர்கால இலக்கை சொல்லி இந்த இயக்கம் ஏன் இந்த மண்ணுக்கு அவசியம் என்பதை சொல்லி மக்களிடம் நம்முடைய இயக்கத்தை பற்றி சொல்லி இந்த இயக்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பல்வேறு வகையான மூமெண்ட் நடக்கிறது அப்படி ஒரு மூமெண்ட் தான் பாஜகவும் எடுக்கிற ஆள் சேர்ப்பு மூமெண்ட் ஆனால் அதுக்கு என்ன விடை கிடைச்சிது தமிழ்நாட்டில்னா பாஜக பொறுப்பாளரே வந்து பாஜக தலைவரிடம் சொல்கிறார் சோறு கூட போடுறோம் ஆனா ஓட்டு போட மாட்டோம் மிக மிக பெருமிதமாக இருந்தது ஆறுதலாக இருந்தது தமிழ்நாட்டின் களம் இன்னும் இந்த எளிய மனிதர்களால் இப்படி இருக்கிறது அந்த பாஜக பொறுப்பாளரிடம் அந்த வார்த்தையை சொன்னவர் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு எளிய மனிதர் ஏனென்றால் தமிழ்நாட்டுக்கே உரிய பண்பு விருந்தோம்பல் பண்பு யார் வந்தாலும் எதிரியே வந்தாலும் பகையாளியே வந்தாலும் அவர்களுக்கு உணவு கொடுத்து உபசரிக்க வேண்டும் என்கிற அந்த பண்பு எனவே அந்த மக்கள் எளிய மக்கள் சோறு போடுறோம் ஓட்டு போட மாட்டோம் சோறு போடுவது என்பது எங்களின் பண்பு ஆனால் ஓட்டு போடுவது என்பது அது எங்களின் பண்பாட்டை எங்களுடைய நாகரிகத்தை எங்களுடைய மொழியை எங்களுடைய மாநிலத்தை எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை காப்பாற்றுகிற பொறுப்பு சார்ந்தது அதை விட்டுக் கொடுக்க முடியாது உன் கையில் கொடுத்து விட்டால் என்னாகும் என்றால் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் ஒரு காட்சியை கண்டோமே ஆயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை ராஜாஜி மூடினார் என்கிற அந்த காரணம் இன்றைக்கு அதை ஐம்பது ஆண்டுகள் கழித்து உத்தரப்பிரதேசத்தில் காண்கிறோமே ஐந்தாயிரம் பள்ளிக்கூடங்களை ஏகி மூடப் போகிறார் என்று உச்ச நீதிமன்றத்தில் அவசர வழக்காக போய் நிற்கிறதே தடுத்து நிறுத்துவதற்காக இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் பார்க்கிற காட்சியை தமிழ்நாட்டில் ஏற்கனவே பார்த்தோம் மீண்டும் பார்க்க வேண்டிய நிலை வந்துவிடும் எனவே உங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம் சோர்வு என்ன போடுறோம் தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் அந்த மக்களிடம் நம்முடைய வரலாற்றை திரும்ப திரும்ப நாம் சொல்ல வேண்டி இருக்கிறது ஏனென்றால் இந்த மண்ணை ஒரு உத்தரப்பிரதேசமாக மாற்றிவிட முடியாதா என்று பல தரப்பிலும் இன்றைக்கு வேலைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன பல முனைகளிலும் அவர்கள் வேலை செய்கிறார்கள் அந்த வேலையை முறியடிக்க வேண்டும் என்றால் நாம் வேலை செய்யணும் நாம் நம்ம வரலாறு சொல்லணும் இப்போ நாம் நம்ம வரலாறு சொன்னாலே பிரச்சனையாக மாறுது சர்ச்சையாக மாறுது அதுதான் இப்போ சிக்கலாக இருக்குது சொன்னார் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார் என்று சொன்னால் அது அந்த திட்டத்தை கொண்டு வந்த தலைவரை இழிவுபடுத்துவதாகுமா கிடையாது மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் நடைமுறைப்படுத்தினார் சிறப்பாக செயல்படுத்தினார் பெருந்தலைவர் காமராசர் என்று ஒரு நிலை இருக்கிறது அது அவருக்கான புகழாரம் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார் எம்ஜிஆர் என்று சொன்னால் அது காமராஜரை இழிவுபடுத்துவதாக அது எம்ஜிஆரின் வரலாறை சொல்வதாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் அதில் முட்டையை சேர்த்தார் கலைஞர் என்று சொன்னால் கலைஞர் செய்த பங்களிப்பை தலைமுறைக்கு நினைவுபடுத்துகிறோம் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும் கலைஞர் முட்டையை சேர்த்ததையோ ஜெயலலிதா வாழைப்பழத்தை கொடுத்ததையோ அதுபோல சத்துணவு திட்டம் என்று எம்ஜிஆர் கொண்டு வந்ததையோ சொல்லுவதன் மூலம் காமராசரை விட்டோம் என்று ஆகாது ஆனால் இப்படி சொன்னால் அப்படி ஆகிவிடும் என்று சிலர் சொல்கிறார்கள் அப்படித்தான் தியாகராய நகரில் தியாகராயர் அரங்கில் நடைபெற்ற ஒரு விவாத நிகழ்வில் நான் சொன்னேன் மதிய உணவு திட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலேயே சென்னை மாநகராட்சியில் ஒரு அரசின் திட்டமாக இதை ஏற்கனவே நடைமுறைப்படுத்தியவர் இந்த பெயருடைய தியாகராயர் நகர் என்கிற இந்த நகரின் பெயருடைய தியாகராயர் அரங்கம் என்கிற இந்த அரங்கத்தின் பெயரை கொண்ட சர்பி தியாகராயர் என்று நான் சொன்னேன் உடனே சண்டைக்கு வந்துட்டாங்க உடனே அது எப்படி என்று பேச ஆரம்பித்து விட்டார்கள் இப்படி ஒரு வரலாற்றை சொல்லுவதன் மூலம் அது இன்னொரு தலைவரை அவமதிப்பது என்று ஒரு பரப்புரை செய்யப்படுகிறது வரலாறே சொல்லக்கூடாது என்று நினைக்கிறார்கள் திராவிட இயக்கத்தின் வரலாற்றை சொல்லக்கூடாது என்று நினைக்கிறார்கள் திராவிட இயக்கத்தின் வரலாற்றை சொல்வதன் மூலம் இங்கே உண்மை தெரிந்துவிடும் என்கிற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது அவர்களிடம் அதனால் திரும்ப திரும்ப அந்த வரலாற்றை பேச வேண்டிய தேவை இருக்கிறது நேற்று முன்தினம் சென்னை விஐடி வேந்தர் ஐயா விஸ்வநாதன் அவர்களுடைய ஏற்பாட்டில் தமிழ் இயக்கம் என்றொரு ஒரு இயக்கத்தை கொண்டிருக்கிறார் தமிழ் இயக்கத்தினுடைய ஏற்பாட்டில் தனித்தமிழ் இயக்கத்தினுடைய தந்தை அடிகள் அவர்களுடைய நாட்குறிப்பு அவர் எழுதி வைத்த நாட்குறிப்பு நூலாக வெளிவந்திருக்கிறது அந்த வெளியீட்டு விழாவில் நான் பங்கேற்றேன் வேந்தர் வெளியிட நான் பெற்றுக்கொண்டேன் அந்த நிகழ்வு நேற்று முன்தினம் நடந்தது அந்த நாட்குறிப்பை எடுத்து படித்து பார்த்தால் மிக பெரிய உண்மைகளை அதில் நான் கண்டு உறைந்து போனேன் வியந்து போனேன் என்பதை விட உறைந்து போனேன் திராவிட இயக்கம் குறித்து எப்படிப்பட்ட மோசமான சித்திரங்கள் இங்கே வரையப்படுகின்றன அதை ஒவ்வொன்றையும் ஆதாரப்பூர்வமாக தகர்க்கிற அத்தனை சான்றுகளும் மறைமுனடிகளுடைய நாட்குறிப்புக்குள் இருக்கின்றது அதுதான் முக்கியம் திராவிட சார்ந்தவர் அல்ல அவர் தனித்தமிழ் இயக்கம் கட்டியவர் புறமொழி வெறுப்பில் உருவான இயக்கம் அல்ல புறமொழி கலப்பை எதிர்த்து உருவான இயக்கம் என்று தன்னுடைய இயக்கத்திற்கு ஒரு அடைமொழியை கொடுத்தவர் நோக்கத்தை ஒரு லைன்ல சொன்னவர் பிறமொழி வெறுப்பினால் இந்த மூமெண்டை கட்டலை இந்த இயக்கத்தை கட்டல பிறமொழி கலப்பை எதிர்த்து இந்த இயக்கத்தை கட்டுகிறோம்னு தனித்தமிழி இயக்கத்திற்கு அவர் உருவகம் கொடுத்தார் அப்படிப்பட்ட இயக்கம் அந்த இயக்கம் திராவிட இயக்கத்தினால் தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம் கிடையாது மறைவிலடிகள் தோற்றுவித்த இயக்கம் மறைவிலடிகள் திராவிட இயக்கவாதியும் கிடையாது அவர் அவருடைய டைரி குறிப்பு அந்த நாட்குறிப்பில் பக்கத்துக்கு பக்கம் திராவிடத்தை பற்றித்தான் எழுதி வைத்திருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அவருடைய இறுதி நொடி கடைசி குறிப்பு தந்தை பெரியார் என்னை காண வந்தார் இவை ராமசாமி நாயக்கர் என்னை காண வந்தார் ஒரு மணி நேரம் உரையாடினோம் என்று முடிகிறது அதான் அவர் எழுதின கடைசி குறிப்பு திராவிட இயக்கம் சுயமரியாதை இயக்கம் குறிப்பாக தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் மறுப்பு பிரச்சாரத்தை முன்னெடுத்த போது அதை எதிர்த்து திருவிக்கா உள்ளிட்ட அறிஞர்களை அழைத்து சைவ சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய அறிஞர்களை எல்லாம் அழைத்து மறைமுனடிகள் வந்து சொல்கிறார் ஊர் ஊரா அந்த பிரச்சாரத்தை முறியடிக்கிறதுக்கு நம்ம கூட்டம் போடணும் இவங்க வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்காங்க கடவுள் மரபு பேசுகிறாங்க இது வந்து தமிழ்நாட்டை பாதுக்கிவிடும் இந்த மண்ணை பாழாக்கிவிடும் எனவே இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் ஊர் தோறும் கூட்டங்களை போடுங்கள் நான் வந்து பேசுகிறேன் பெரியாரை எதிர்த்து அப்படின்னு சொல்கிறார் அந்த அளவுக்கு இரண்டு பேருக்கும் இடையிலே முரண் இருந்திருக்கிறது இவர் ஒரு மூமெண்ட் அவர் ஒரு மூமெண்ட் இது வேற இயக்கம் ஆனால் ஒருபோதும் அந்த முரண் பகைமுரணாக இல்லை அந்த நூல் முழுக்க பார்க்கிறோம் இல்லை முழுக்க முழுக்க மறைமுலடிகள் எழுதிய கட்டுரைகள் அனைத்தும் திராவிடம் என்கிற இதழில் தான் வெளிவந்திருக்கிறது இன்றைக்கு நான் திராவிடன் இதழுக்கு இந்த கட்டுரை அனுப்பினேன் அப்புறம் எழுதுகிறார் இன்றைக்கு நான் எழுதிய கட்டுரை திராவிடன் இதழில் வந்திருக்கிறது என்று அவர் முழுக்க முழுக்க திராவிடம் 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 என்றுதான் அந்த நாட்குறிப்பு பூரா இருக்கு மிக முக்கியமாக இந்தி திணிக்கப்பட்ட போது இந்தி திணிப்பை எதிர்த்து ஈவே ராமசாமி நாயக்கருடன் இணைந்து மிகப்பெரிய போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டோம் என்று மறைவள்ளடிகள் குறித்து வைத்திருக்கிறார் இந்தி திணிப்பை எதிர்த்து தமிழை பாதுகாப்பதற்கு தமிழ்நாட்டை பாதுகாப்பதற்கு நாங்கள் இணைந்து இயங்கினோம் என்று அவர் எழுதி வைத்திருக்கிறார் இதுதான் அசல் பக்கம் இதில் இன்னும் வியப்பான ஒரு விஷயம் பெரியார் ஒரு பிறமொழியாளர் என்பதனால் அவர் தமிழை தாய்மொழியாக கொண்டிராதவர் என்பதனால் தன்னுடைய இயக்கத்திற்கு தமிழர் கழகம் என்று வைக்க முடியாத நிலையில் அவர் பிறமொழியாளர் என்பதனால் அதில் ஒரு எஸ்கேபிசம் என்பதைப் போல திராவிடம் என்கிற சொல்லை கொண்டு வந்து புகுத்தி திராவிடத்துக்குள் பதுங்கி கொண்டார் தமிழர்களை திராவிடர்களாக மாற்றிவிட்டார் என்று ஒரு பொய்யுரை சொல்லப்படுகிறது அதில் மறைமுலீடிகள் எழுதி வைத்திருக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் என்ன அழைச்சாங்க ஒரு இளைஞர் கூட்டம் வந்து அழைச்சாங்க எதுக்கு அழைச்சாங்கன்னா திராவிட இளைஞர் கழகம் மாநாடு பாளையங்கோட்டையில் நடக்குது அதுக்கு வாங்கன்னு என்ன அழைச்சாங்க நான் போகிறேன் அப்படின்னு எழுதி வச்சுருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பெரியார் திராவிடர் கழகம்னு தொடங்கினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு திராவிட இளைஞர் கழகத்தினுடைய அழைப்பை ஏற்று திராவிடர் இளைஞர் கழக மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி டைரி குறிப்பு எழுதி அவருடைய வருது அப்படி என்றால் திராவிடம் என்கிற சொல்லை பெரியார் கண்டுபிடித்து தான் மொழியவர் என்பதற்காக அந்த சொல்லுக்குள் பதுங்கிக் கொண்டார் என்று இங்கே வைக்கப்படுகிற விமர்சனத்துக்கு மறைமுலேடிகளுடைய நாட்குறிப்பிலேயே விடை இருக்கிறது பெரியார் தொடங்கியது அல்ல அதற்கு முன்னாலேயே நூற்றாண்டுக்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுக்கும் பதினெட்டுக்கும் இடையில உள்ள ஆண்டு வேறுபாடை பாருங்கள் கால வேறுபாடை பாருங்கள் அப்போ அதற்கு முன்னாலேயே திராவிடம் என்கிற சொல்லை கொண்டு இங்கே மூவ்மெண்ட் கட்டப்பட்டிருக்கிறது இயக்கங்கள் இயங்கி இருக்கின்றன அதற்கும் தான் நூற்றாண்டுக்கு முன்பே பண்டிதர் அயோத்திதாசர் அவர் பச்சை தமிழர் தானே இவங்க பாஷையில் இவங்க மொழியில் இவங்க பார்வையில் அவர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சுலேயே திராவிட பாண்டியன் என்கிற இதழை ஜான் ரத்னத்தோடு சேர்ந்து நடத்துகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலேயே ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுகளிலேயே திராவிட மகாஜன சபை அமைப்பை நடத்துற எங்களை ஆதி திராவிடர்களாக பதிவு செய்யுங்கள் ஆதி திராவிடர்கள் இந்த திராவிட இயக்கம் வந்து இந்த கலைஞர் வந்துதான் எல்லாரையும் ஆதி திராவிடர் மாத்திட்டாரு ஆதி தமிழர்களை ஆதி திராவிடர்கள் மாத்திட்டாருன்னு இன்னைக்கு ஒரு பொய்யுரை சொல்றாங்க ஆதி திராவிடர்கள் என்கிற பெயரை பயன்படுத்தி எங்களை பதிவு செய்யுங்கள் என்று சொன்னவர் வேண்டிக்கொண்டவர் பண்டிதர் பண்டித இப்படி வரலாற்றை கிளறி பார்த்தால் அது வேறு ஒன்றை சொல்கிறது ஆனால் திராவிட இயக்கம் குறித்து வெளியே சொல்லப்படுகிற அத்தனையும் வேறு ஒன்றாக இருக்கிறது இந்த இடத்துல தான் இதை ஆய்வு செய்து வெளியிட்டு தலைமுறைக்கு உண்மையை சொல்ல வேண்டிய தேவை ஏற்படுகிறது இந்த இடத்தில் அஸ்கர் அவர்கள் செய்திருக்கிற பணி மகத்தான பணி ஒரு சிறு நூல்தான் என்றாலும் ரொம்ப முக்கியமான நுட்பமான இடங்களை அவர் தொட்டு அடையாளப்படுத்தி இருக்கிறார் குறிப்பாக திராவிட அலர்ஜி திராவிட ஒவ்வாமை அது எப்படி இருக்கு எந்தெந்த வடிவங்களில் இருக்கு என்று போட்டு உடைத்திருக்கிறார் இதுதான் இன்னைக்கு முக்கியமாக பேசப்படணும் திராவிட ஒவ்வாமை எந்தெந்த வடிவத்தில் இருக்குது இப்போ நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணியில் இருக்கிறோம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நீங்க காலையில விழித்தது முதல் இரவு நீங்க வந்து உறங்க போகிறது வரை எந்த ஊடகத்தை திறந்தாலும் இந்த கூட்டணியில் ஒரு பிணக்கை ஏற்படுத்துவதற்கான எல்லா முயற்சிகளையும் நீங்கள் பார்ப்பீங்க ஊடகங்கள் வாயிலா கருத்துருவாக்க தளத்தில் ஒப்பீனியன் மேக்கர்ஸ்னு சொல்லக்கூடியவங்க எதிர்கட்சிகளை சார்ந்தவங்க என்னென்ன பாடுபடுறாங்க அவர்களுடைய திட்டம் ஈடேறவில்லை என்று சொன்னவுடன் அப்படியே எங்கள் தலைவரை சிறுமைப்படுத்துறாங்க கடைசி வரைக்கும் ரெண்டு சீட்டு தான் கடைசி வரைக்கும் பிளாஸ்டிக் கடைசி வரைக்கும் இவர் அடிமையா தான் இருப்பார் ஆனால் உண்மை என்ன உண்மை அதுவா கடைசி வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒரு அடிமை மனோ நிலையில் நாங்கள் பயணிக்கிறோமா ஆளுமையாக பயணிக்கிறோம் அடிமை நிலையில் யார் பயணிக்கிறார் தெரியும் உங்களுக்கு அதிமுக என்கிற ஒரு கட்சி தனி கட்சி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அது அப்படி இல்லை இப்போ ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் விடுதலை சிறுத்தைகளுக்குமான உறவு எத்தகையது என்பதை வரலாறு முழுக்க ஆய்ந்து பார்த்தால் தெரியும் கிட்டத்தட்ட பதினொன்று தேர்தல்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடங்கிய நாள் முதல் இந்த நிமிடம் வரை பதினொன்று பொது தேர்தல்களை சந்தித்திருக்கிறோம் சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல்கள் அதில் நான்கே நான்கு தேர்தலை தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது தேர்தல் ரெண்டாயிரத்தி நான்கு தேர்தல் ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் நான்கு தேர்தல்களை தவிர பதினோரு தேர்தல்களில் கிட்டத்தட்ட ஏழு தேர்தல்களை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சந்தித்திருக்கிறோம் விடுதலைச் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படி இது சாத்தியம் ஒரு தேர்தலில் ஒரு கட்சியோட கூட்டணி வச்சாலே அடுத்த தேர்தலுக்கு அந்த கூட்டணி சாத்தியம் இல்லை என்பதைத்தான் பார்க்கிறோம் நம்ம கூட்டணியிலே இந்தியா கூட்டணியிலேயே இந்திய அளவில் அதுதான் நிலைமை ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு கட்சி தொடங்கி கால் நூற்றாண்டு கடந்த நிலையில் பதினோரு பொது பொது தேர்தல்களை சந்தித்திருக்கிற நிலையில் அதில் ஏழு தேர்தல்களை ஒரே கட்சியோடு திமுகவோடு தொடர முடிகிறது சந்தித்திருக்கிறோம் என்று சொன்னால் வெறுமனே தொகுதி பங்கீடு அல்லது பிற ஆதாய நோக்கங்கள் என்கிற அளவில் அதை தொடர முடியுமா ஒரு கொள்கை உறவு இருப்பதனால் தான் தொடர முடிகிறது கொள்கை உறவு இல்லைன்னா இது சாத்தியமே இல்லை எந்த கட்சியோட சாத்தியம் இல்லை சரி இன்றைக்கு இந்த அணி ஏற்பட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஏற்பட்ட அணி கலைஞர் காலத்தில் கூட இப்படி ஒரு அணியை பார்க்க முடியல எவ்வளவு பெரிய தலைவர் மாபெரும் தலைவர் எவ்வளவு பெரிய அரசியல் அசைவுகளை அதிர்வுகளை ஏற்படுத்திய தலைவர் அவர் காலத்தில் கூட இப்படி ஒரு நிலையை நான் பார்க்க முடியல தளபதி ஸ்டாலின் அவர்கள் காலத்தில் பார்க்கிறோம் பத்தொன்பது தேர்தல் இருபத்தி ஒன்று தேர்தல் இருபத்தி நான்கு தேர்தல் இப்போது இருபத்தாறு தேர்தல் என்று நான்காவது பொது தேர்தலை நோக்கி ஒரு கூட்டணி செல்கிறது என்றால் இந்திய அரசியல் வானிலையே வரலாற்றிலேயே இப்படி ஒரு காட்சி கிடையாது எப்படி முடியுது எப்படி சாத்தியம் என்ன சொல்லி இந்த கூட்டணி இயங்குகிறது கொள்கையை சொல்லி இயங்குகிறது கொள்கை பூர்வமாக இயங்குகிறது அதனால் இந்த கூட்டணி அசைக்க முடியவில்லை அதனால அன்றாடம் அவர்கள் என்னென்னவோ செய்து பார்க்கிறார்கள் எப்படியாவது இதற்குள்ள ஒரு உடைப்பை ஏற்படுத்திட முடியாதா அதற்கு பல முனையிலிருந்து ஆள் வருவாங்க அவங்களுக்கு திராவிட அலர்ஜி ஏற்கனவே இருக்கு திராவிடத்தின் உண்மையான பங்களிப்பை பேசினாலே உடனே பேசியவர்களை சிறுமைப்படுத்துகிற ஒரு முயற்சி நடக்குது உளவியல் ரீதியாக ஒரு தாக்குதல் நடத்திடுவாங்க சரி அப்புறம் நம்ம ஏன் பேசணும் நம்மளை திமுக காரன் சொல்லிடுவாங்க எங்கள் தலைவர்டே வந்து அது போல கேட்டார்கள் சட்டமன்ற பேரவை வளாகத்தில் ஊடகர்களை சந்திக்கிறார் எங்கள் தலைவர் ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறார் உடனே அங்கேருந்து செய்திகள் கேட்கிறார் நீங்கள் என்ன திமுக மாதிரி பேசுறீங்க அப்படின்னு எங்கள் தலைவர் ரியாக்ட் பண்ணார் இப்போ எங்களுக்கெல்லாம் அதுதான் பட்டம் இவங்கெல்லாம் திமுக சொம்பு நாங்கள் திராவிட இயக்கத்தின் பிடிப்புள்ள பிடிமானம் உள்ள தந்தை பெரியாரின் திராவிட இயக்க தலைவர்களின் அந்த பங்களிப்புகளை நினைவு கூறக்கூடிய நன்றி உணர்வு மிக்க கட்சிக்கு நன்றி உணர்வு என்று சுருக்கி பார்க்க கூடாததை ஒரு அரசியலுக்கு ஒரு திராவிட இயக்கத்திற்கு நன்றி இருக்கிறோம் ஏன் அவ்வளவு பெரிய பங்களிப்புகளை இந்த இயக்கம் தந்திருக்கிறது இன்னைக்கு எங்க கட்டத்துக்கு வந்துட்டார்னா நாங்க அசல் திராவிட இயக்கம் என்று சொல்ல கட்டத்துக்கு வந்துட்டார் பின்னணி என்ன என்பதை அம்பேத்கர் இயக்கம் என்றுதான் விடுதலை சிறுத்தைகள் வேர் விட்டு வளர்ந்து அம்பேத்கர் கொள்கைகள் என்னவோ அதை அப்படியே திராவிட இயக்கம் பிரதிபலிக்கிறது என்பதனால் நாங்களும் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வெளிப்படையான அறிவிப்பை செய்யக்கூடிய இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம் ஏன் நான் அந்த அளவுக்கு இன்றைக்கு திராவிட இயக்கம் குறிவைக்கப்படுகிறது எல்லா மட்டத்திலும் குறிவைக்கப்படுகிறது எங்கெங்க இருந்தாலும் ஆள் வருவாங்க நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க உடனே புறப்பட்டு வந்துடுவாங்க இன்றைக்கி ஒரு கூற்று திருச்சி சிவா அவர்கள் பேசிய ஒரு பேச்சை வைத்து கொண்டு ஒரு சர்ச்சை அதுக்கு தமிழர் விமணியன் இப்போது ஒரு ஊடகத்தில் பேட்டி கொடுத்துருக்காரு நான் இப்போ வரும்போது அந்த பேட்டியை படிச்சுட்டே பார்த்துட்டே வந்தேன் அதில் வந்து அவர் திருச்சி சிவாவை மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறார் இப்படி பேசலாமா எப்படி வாழ்ந்த தலைவர் காமராசர் அவர் கடைசி நொடிகள் எப்படி அமைந்தது அப்படின்னு விதந்தோதி சொல்லிட்டு வர்றார் காமராசர் மீது மிகப்பெரிய மதிப்பு வைத்திருக்கிறோம் இன்னும் சொல்லப்போனால் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியினுடைய அடையாள தலைவர்களில் ஒருவராக புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் வரிசையில் காமராசரையும் வைத்து போற்றுகிறோம் அந்த காமராசரை பற்றி அவர் உயர்வாக சொல்லிவிட்டு தமிழறிமணியன் திருச்சி சிவாவை சாடுகிறார் பிரச்சனை என்னென்னா திருச்சி சிவா பேசி அந்த பொருள் குறித்து தான் இவர் கருத்து சொல்கிறார் அப்படியே பார்த்தா இன்னொரு பக்கத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் இதை விட மோசமான மொழியில் காமராசரை பற்றி இவர் பேசி வச்சுருக்கிறார் தமிழறி மணியை பேசி வச்சிருக்காரு இங்கே நம்ம போட்டோன்னா நீங்களே அசந்து போயிடுவீங்க ஆ இவரா அப்படின்னு அந்த மாதிரி ஒரு பேச்சு வேணா போடுறேன் கேட்குறீங்களா கேட்டுருங்க அதான் நல்லது ஏன்னா நான் சொல்றதை விட தமிழரி மணிய வாயாலே கேட்கறது நல்லது ஆமா ஏன்னா நீங்க வேற வேற ஏதாவது டைட்டில் போட்டுருவீங்க ஜீவானந்தம் மணந்து கொண்டான் ஆக உடல் இன்பம் என்பது ஜீவானந்தத்திற்கு கிடைத்தது காமராஜருக்கு கிடைக்கவில்லை அதனால் காமராஜ் அதிக மனிதனா என்று நான் சிந்திக்கிற பொழுது காமராஜ் கூட தன் கடைசி காலத்தில் குளிர்சாதன வசதி இல்லாமல் அவராலே இருக்க முடியவில்லை பழக்கப்பட்டு போன நிலையில் குளிர் சாதன பெட்டி இல்லாத அறையில் ஒரு மணி நேரம் இருக்கவரால் முடியவில்லை திருமலை பிள்ளை வீதியில் ஒரு நல்ல கட்டிடத்திற்குள்ளே தான் அவர் வாழ்ந்தார் ஆனால் வெறும் ஒழுகுகிற கூரையில் வாழ்ந்து விட்டே செத்து போன ஜீவானந்தத்தை நான் சிந்தித்து பார்க்கிறேன் முடிஞ்சு போச்சா இதோட முடிச்சுல நினைக்கிறேன் மீட்டிங்க இவ்வளவுதான் இதை யாராவது சர்ச்சையாக்குறாங்களா இதை யாராவது கேள்விக்கு உட்படுத்தினாங்களா எப்படி மணியன் இப்படி காமராசரை பற்றி பேசலாம் என்று ஒரு ஊடக விவாதமாவது நடந்ததா என்ன நடக்குதுங்க கொஞ்சம் அசந்தா அடிச்சு காலி பண்ணிட்டு போயிடுவாங்க அதனால் அசரக்கூடாது என்பதற்காகத்தான் திராவிடம் டூ பாயிண்ட் ஜீரோ போன்ற நூல்கள் வந்திருக்கின்றன படிப்போம் ஆழமாக படிப்போம் உண்மையை எடுத்து சொல்வோம் திராவிட இயக்கத்தின் பங்களிப்பை நெஞ்சு உயர்த்தி சொல்லுவோம் எல்லாத்தையும் சொல்லுங்கள் ஏன்னா அப்படிப்பட்ட பங்களிப்பு இருக்குது இது பிற்போக்குத்தனமான ஒரு இயக்கம் கிடையாது இது மூட நம்பிக்கைகளை பரப்புகிற இயக்கம் கிடையாது இந்த இயக்கத்திற்குள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நூறு விழுக்காடு எல்லாரும் பகுத்தறிவாதிகளாக எல்லாரும் வந்து சமூக நீதி சிந்தனைகளாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது அரசியல் கட்சிகளுக்குள்ள பல்வேறு ஆட்கள் பல்வேறு எலிமெண்ட்ஸ் வருவாங்க ஆனால் ஒரு இயக்கத்தின் நோக்கம் என்ன அந்த இயக்கத்தை உருவாக்கிய தலைவர்களின் நோக்கம் என்ன அந்த இயக்கம் இன்றும் எந்த இயக்கத்தை எதிர்த்து நிற்கிறது எந்த கோட்பாட்டுக்கு எதிராக நிற்கிறது அதில் பிடிமானமாக இருக்கிறதா அதில் உறுதியாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும் நீ ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கல்வி நிதியை நிறுத்துற உன் கால்ல விழுந்து அந்த கல்வி நிதிக்காக சமரசம் செய்து கொள்ளாமல் நிதி நெருக்கடியையும் தாண்டி நிதியை எடுத்து நாம் போடுவேனே தவிர உன் கொள்கை நான் ஏத்துக்க மாட்டோம் ஒரு முதலமைச்சர் சொல்றார் அந்த பார்த்தால் நாங்கள் யாரோடு நிற்க வேண்டும் என்று எங்கள் தலைவர்கள் வழிகாட்டிகள் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்களோ அவர்கள் பக்கம் நிற்கிறோம் அதைத்தான் இந்த நூலும் எடுத்து சொல்கிறது அஸ்கர் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வந்து சிறப்பித்த அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்